நெட் இல்லைன்னு வருது வேற.
ம்.
எச்சரிக்கை. ஏன்னா நம்மளுக்கு இந்த ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
என்னாச்சுக்கா? இப்படி வச்சுட்டேன்.
ஓகே ஓகே, எப்படி வச்சிருக்கீங்க? இன்னொரு தடவை காட்டுங்க. ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா இருக்கு.
இப்படிதான்க்கா வச்சு மியூட் போட்டுருவேன்க்கா. மியூட் போட்டு இப்படி வச்சு விட்டுருவேன்.
ஆ.
வைக்க சொன்னீங்கன்னா எனக்கு தல தல வலிக்குது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், இல்ல பாத்திரம் தேய்க்கணும், எதனா வேலை இருக்குன்னா இந்த மாதிரி மியூட் போட்டு வச்சிருவேன்.
ஆ ஆ.
இடையில வந்து எடுத்து ஒரு கமெண்ட் போட்டு மறுபடியும் போயிடுவேன்.
<laughs> சூப்பரு.
அதான் இடையில வந்து ஒரு கமெண்ட போட்டுட்டு வச்சுட்டு மறுபடியும் போயிடுவேன்.
ஆ. தம்பி சொல்றாங்க சுவாமிமலை வந்தா வாங்க அப்படிங்கிறேன்.
ஆ.
200 தடவை வந்திருக்கேன் சுவாமிமலைக்கு. சரி வெள்ளை பிள்ளையார் கோயில் வந்திருக்கீங்களாங்கிறேன். அதுக்கு மட்டும் நான் வந்ததே இல்லை அப்படிங்கிறாங்க. ஜோக்கா இல்ல உண்மையான்னு தெரியல.
இல்ல இல்ல, அவங்க வந்து நெறைய டியூட்டி போறாங்கல்லக்கா.
Okay okay. ம்.
அதனால அவங்க நெறைய இடம் போயிருக்காங்கக்கா. நான் தான்க்கா நெறைய இடம் போனதில்ல. நான் கொடைக்கானல் போயிருக்கேன். நெறைய டைம் போனேன்னா கொடைக்கானல் போயிருக்கேன், ஊட்டி போயிருக்கேன்.
ஆ.
நான் கூட கும்பகோணம் ஒரு டைம் வந்திருக்கேன். என் ஃப்ரெண்டு கும்பகோணத்துல இருக்கா. அவ வீட்டுக்கு நாங்க என் ஃப்ரெண்டு ஒன்னா படிச்சோம் +2 வரைக்கும்.
அப்டியா?
அவ கும்பகோணத்துல கல்யாணம் பண்ணி குடுத்துருக்காங்க. கும்பகோணத்துல இருக்கா. அவ வீட்டுக்கு ஒரு டைம் வந்திருக்கோம். நானு, இவங்க எல்லாரும் வந்திருக்கோம். என் இன்னொரு ஃப்ரெண்டு எல்லாம் வந்திருக்கோம்.
டவுனுக்குள்ளேயே இருக்காங்களா எப்படி?
ஆமா, கும்பகோணம் தான்.
கும்பகோணம்.
டவுன்ல தான். எனக்கு எந்த ஊர் இவங்கள கேட்டா தெரியும். அவங்க அங்க போயிட்டு அவங்க வீட்டுக்கார ஆட்டோ எடுத்துன்னு வந்து எங்கள வழி காமிச்சு கூட்டு போனாங்க கும்பகோணம் போனதுக்கு அப்புறம்.
ஓ ஓ, புரியுது புரியுது. ஆ.
சௌமியா அம்மா நான் மேல வரவா அம்மா? ஆ வாங்கம்மா.
அம்மா மேல வருமா? வராங்களாம், கொஞ்சம் வராங்களாம்.
நான் மேல வரவா அம்மா?
யார் லேடிஸ் தானே? ஆமா நீங்க ஆ வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
சௌமியா சௌமியா. வாங்கம்மா சௌமியாம்மா.
அச்சச்சோ, சார்ஜரு. ஒண்ணு போனா ஒண்ணு பிரச்சனை, ஒண்ணு போனா ஒண்ணு பிரச்சனை.
என்னாச்சுக்கா? என்னாச்சு?
சார்ஜ் சார்ஜ் நான் நம்ம வீட்லனா சார்ஜ ஈஸியா சொருகுவேன். அதனாலதான் ஒரு வாரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கூட நான் வரல. சுவிட்சு தானம்மா? வர சொல்லுங்க அவங்கள. நம்ம நல்லா ஒரு பாட்டா பாட சொல்லுங்க.
ஆ வராங்க வராங்க.
நீங்க வெளில வந்துருங்க, அப்புறம் அவங்க வந்துடட்டும், அப்புறம் நீங்க வந்துடலாம். ஆ கேளுங்க அவங்க கிட்ட. சரிங்களா சரி. சரி, ஏன் வணக்கம் சௌமியா சிஸ்டர். வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம். நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
சென்னையில என்ன பண்றீங்க?
சென்னையில நான் சும்மாதாம்மா இருக்கேன் நான்.
அப்படிங்களா? ஓகேம்மா ஓகேம்மா. நல்லா ஒரு பாட்டா பாடுங்க சிஸ்டர், ஆசை.
இல்லம்மா, நான் தளபதி பாட்டு தான் நான் பாடுவேன்.
அப்படியா? மகிழ்ச்சியா இருக்கா லைவ் வந்திருக்கிறது? சௌமியா அக்கா வணக்கம் சொல்றாங்க தியாகராஜன் தம்பி.
வாங்க, வணக்கம் வணக்கம் அண்ணா.
என் இதயம் சிறுசு மனசு பெருசு, பாத்தீங்கல்ல? சின்னதா இருக்குமா தியாகராஜன் தம்பி, ரொம்ப பெருசா இருக்கான். லதா தங்கையே கேளுங்க சௌமியாட்ட என்ன பேசணும்னு.